இல்லை இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனியாகத்தான் நிற்கப் போகிறாரா என்பதில் இன்னமும் அவருக்கே குழப்பம் இருப்பதை நாம் இதன் மூலம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்படியே அவர் கூட்டணி வைக்காமல் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனியாக நிற்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர் ஏமாந்து போவார். நான் உண்மையிலேயே ஒரு மனிதன் ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுப்பதற்காக வருகிறார் என்கிற போது நான் அவரை வரவேற்க தயாராக இருக்கிறேன். ஆனால் வியூகங்களை ஒழுங்காக அமைக்காமல் விருப்பங்களின் அடிப்படையிலே மட்டும் செயற்படுவது என்று நீங்கள் வந்தால் அதற்கான களம் அரசியல் களம் இல்லை. அரசியல் களம் என்பது சூழ்ச்சிகள் நிறைந்த களம், பல்வேறு வியூகங்களை வை வகுக்க வேண்டிய க களம், பல எதிரிகளை முறியடிக்க வேண்டிய களம். எனவே அந்த இடத்தில் நான் தனியாக நிற்பேன் என்று சொல்வது எவ்வளவு தூரம் சரியாக வரும் என்று யோசிக்க வேண்டும்.